களத்தில் இறங்கிய ஐயப்ப பக்தர்கள், சிக்கிய சேகர்பாபு, வைரலாகும் வீடியோ. நாடு முழுக்க இருந்து ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு செல்கின்றனர். இந்நிலையில் தமிழகத்திலிருந்து செல்லும் ஐயப்ப பக்தர்களின் பேருந்தை எரிமேனி பகுதியில் kerala போலீசார் தடுத்து நிறுத்தி kerala பேருந்தில் மட்டுமே செல்ல வேண்டும் என கட்டளை போடுவதால் ஐயப்ப பக்தர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகின்றனர். kerala அரசு தமிழக பக்தர்களுக்கு அனைத்து வசதியும் செய்து தருவதாக கூறும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, முதல்வர் ஸ்டாலின் அவர்களெல்லாம் பக்தர்கள் படும் அவதி ஒரு நாளாவது தெரியுமா? ஐயப்ப பக்தர்கள் மாநாட்டிற்கெல்லாம் செல்லும் அமைச்சர் சேகர் பாபுவுக்கு இந்த விஷயம் தெரியுமா என்றும் kerala அரசுடன் இதுவரை பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறதா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. வருடந்தோறும் சபரிமலையில் பக்தர்களுக்கான அத்தியாவசிய சேவைகள் போதுமானதாக இல்லை என்று ஐயப்ப பக்தர்கள் பலமுறை சொல்லியும் kerala அரசு செவிசாய்க்கவில்லை. சபரிமலை வெறும் புனித யாத்திரை தலம் மட்டுமல்ல, நம் நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கு இது ஒரு ஆன்மீக தலம் என்று இருக்கையில் kerala வில் நாத்திக இடதுசாரி ஜனநாயக முன்னணி அரசின் அலட்சியத்தால் பக்தர்கள் சிரமப்படுவதாக கூறப்படுகிறது. இன்று பக்தர்கள் ஏன் சிரமத்திற்கு உள்ளானோம் என்பதை வீடியோவாக வெளியிட்டிருக்கிறார் பக்தர் ஒருவர். அவர் வெளியிட்டிருக்கும் அந்த வீடியோ தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது.
நாங்கள் வந்து ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பக்கத்தில் கோபியிலேருந்து வர்றோம். காலையில் 11:30 மணிக்கு வந்தது எரிமேலிக்கு. 11:30 மணிலேருந்து இப்போ சாயந்தரம் 6 மணி வரைக்கும் வண்டி எல்லா வண்டியும் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. குழந்தைய, வயசானவங்க, வயசான மாதாசாமிய எல்லாமே பட்னி பசியுமா இருக்காங்க. என்ன காரணம்னு கேட்டால், எங்கள் கவர்மெண்ட் kerala கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போகணும், ப்ரைவேட் வண்டியில் எதுவுமே எந்த ஸ்டேட் வண்டியும் அலோடு இல்லைன்னு சொல்லி எல்லா வண்டியும் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. கவர்மெண்ட் பஸ்ஸில் மட்டும்தான் போகணும்னு சொல்லி கிட்டத்தட்ட 6-7 மணி நேரம் நிப்பாட்டி எல்லாம் பசியும் பட்டினியுமா இருக்காங்க. இதுக்கு எந்த ஒரு தீர்வு எடுக்க முடியாது. இது வரைக்கும் எஸ்பி வந்து பார்த்துட்டு போயிட்டாரு, அவரும் வந்து பார்த்துட்டு தான் போறாங்க தவிர கலெக்டர் கிலெக்டர் யாருமே வரல. இதுக்கு என்ன தீர்வுனே தெரியாம எல்லா வண்டியும் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 6-7 மணி நேரமா வண்டி நிற்குது, எல்லாம் பசியும் பட்டினியுமா இருக்காங்க. இதுக்கு ஏதோ ஒரு நல்ல முடிவா கிடைக்கும்.